அப்படி முடிவுக்கு வரும்போது ஹமாஸ் தீவிரவாதிகளை அடியோடு அழிப்பார், வேரோடு அழிப்பார், பூண்டில்லா பூண்டோடு அழிப்பார். கடவுள் அவர் அழிப்பார். அப்போ ஹமாஸ் இருக்க மாட்டாங்க, பாலஸ்தீன் மட்டும் இருப்பாங்க. புதிய தேசம், புதிய பாலஸ்தீன தேசம் உருவாகும். கடவுள் உருவாக்குவார், மாமன் உருவாக்குவார். டொனால்ட் ட்ரம்ப் போட்ட திட்டம் நிறைய வராது. அவர் வந்து என்ன செய்கிறாரு, ஹமாஸ் தீவிர அடியோடு ஒழிச்சிட்டு பாலஸ்தீன ஜனங்க நாட்டை விட்டு வெளியேற்றிட்டு அந்த காசா நகரத்தை பாலஸ்தீன தேசத்தையும் நான் ஒரு வணிகத்தலமாக மாற்றுறதுக்காக டொனால்ட் ட்ரம்ப் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் எண்ணம் திட்டம் நிறைவேறாது. கடவுள் திட்டம் என்னன்னா, அந்த பாலஸ்தீன தேசத்தை காசா நகரத்தை புதியதோர் தேசமாக உருவாக்க நினைக்கிறார், பழுதாக்க நினைக்கிறார். கடவுளின் திட்டம் தான் நிறைவேறும், கடவுளின் சித்தம் தான் நிறைவேறும். எனவே பாலஸ்தீன ஜனங்களே சந்தோஷம் சமாதானமாக இருங்கள். இஸ்ரேல் ஜனங்களே, இனிமேல் நீங்கள் உங்களுக்கு எந்த போர் வராது, ராணுவர்கள் இறக்க மாட்டாங்க, ஜனங்களுக்கும் சேதம் வராது. நீங்கள் சந்தோஷம் சமாதானமாக இருங்கள். கடவுள்.